சாட்சி மயூராவை விசாரித்த பிறகு இந்த வழக்கில் ஒரு பெரிய திருப்பம் ஏற்பட்டிருக்கு. குற்றம் சாட்டப்பட்ட ஈஸ்வரி எந்த குற்றமும் செய்யவில்லை.
ஈஸ்வரி,
ஈஸ்வரி மீதான இந்த வழக்கை இந்த கோர்ட் தள்ளுபடி செய்கிறது.
ஐயோ,
அப்பனே முருகா, காப்பாத்திட்டப்பா, காப்பாத்திட்ட. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரியே இருந்துச்சு. எந்த தப்பும் பண்ணாத என் ஈஸ்வரி காலம் போ
பளிச்சுன்னு வெளியே வந்துருங்க. அதே மாதிரி தானுங்கய்யா உண்மையும். உண்மையை ரொம்ப நாள் மறைச்சு வைக்க முடியாது இல்லைங்களா? ஏனுங்க நான் சொல்றது சரிதானுங்க?
சத்தியமா? ஆமா அமிர்தா, நிஜமா தான் சொல்றேன். பாட்டி நிரபராதின்னு ஜட்ஜ் சொல்லிட்டாங்க. ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிஞ்சதும் அதுக்கப்புறம் பாட்டி நம்ம
மம்மி அண்ணா பாட்டி தள்ளி விட்டு கீழே விழல. மம்மி ஃப்ளவர் வேஸ் தடுக்கி தான் கீழே விழுந்தாங்க.
இதுல ஒரு விஷயம் கவனிச்சீங்களா? எதுக்கு பாப்பாவுக்கு சீக்கிரம் ஸ்கூல் விடணுங்க? பாப்பா நன்றி சொல்லணுங்க.
சார்.
பாக்கியா, ரொம்ப நன்றிமா.
மாமா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? அப்ப நீங்க என்ன வேற ஆளா நினைக்கிறீங்களா மாமா? சொல்லுங்க.
யாரு கேட்டு என் பொண்ணை கோர்ட்டு கூட்டிட்டு வந்தீங்க? யாரு உங்களுக்கு அந்த உரிமை கொடுத்தாங்க? என்ன விளையாடுறீங்களா? நீங்க என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்றீங்களா? கோர்ட்டாச்சுன்னு நான் பேசாம போறேன், பாத்துக்கிறேன் உங்களை. வாடி.
என்ன இவங்க இப்படி பேசிட்டு போறாங்க?
அதென்ன நீ வேற என்ன தனியா அசிங்கப்படுத்தணுமா?
இல்ல ராதிகா, அது
பொய் கேஸ் கொடுத்தியா நீ? பொய் கேஸ் கொடுத்த?
அது
அத கொடுத்துட்டு தான் தைரியமா என்ன கோர்ட்டு கூட்டிட்டு வந்தியா? சிங்கமா இல்ல உனக்குமா?
ராதிகா
பேசாத, சிங்கப்படுத்திட்டல.
பாக்கியா,
ஈஸ்வரி, பாட்டி,
அத்தை,
அத்தை,
ஈஸ்வரி,
இனிமே இந்த கேஸ்ல எந்த பிரச்சனையும் இல்ல, கவலைப்பட வேண்டாம் சார்.
பாட்டி,
பாட்டி, பாட்டி, சொன்னால கூட்டு வந்துருவான்னு.
சரியா
அதான் வந்துட்டீங்கல்ல.
உள்ள வா இனியா, அவங்க வந்துட போறாங்க, வா.
இனியா, அமிர்தா, எதுவும் இல்ல இனியா.
இனி எந்த பிரச்சனையும் இல்லல்ல? இப்பதான்க்கா நிம்மதியாவே இருக்கு.
இதுக்கெல்லாம் காரணமா இருந்த அந்த ராதியாவும் அவங்க அம்மாவும் நல்லாவே இருக்க மாட்டாங்க.
கடவுள் இருக்கார்லக்கா, அவர் பாத்துப்பாரு. எல்லாரும் செய்யற தப்புக்கான தண்டனையை அவர் கண்டிப்பா கொடுப்பாரு.
கண்டிப்பா கொடுக்கணும் போறேன்.
அதெல்லாம் நானே ரெடி பண்ணிட்டேன்க்கா, இருங்க எடுத்துட்டு வரேன்.
ம், பாரேன்.
அக்கா,
என்ன சனி வெறும் சூடத்தை மட்டும் வச்சிருக்க?
ஆமா, நம்ம வீட்ல இருக்காது.
பெயிண்டா? சரியா போச்சு. கொடுங்க சனி, நானே போய் ஆரத்தி கலக்கி எடுத்துட்டு வரேன்.
அக்கா இருங்க, நானும் வரேன்.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். நான் அங்க இருந்து வர்ற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நகரவே கூடாது, சரியா? நீங்க ரெண்டு பேரும் நகர விடாம பாத்துக்கோங்க.
பாட்டி வந்துட்டாங்க. அக்கா, பாட்டி வந்துட்டாங்களா? சீக்கிரம் வாங்க.
ஆ வாங்க வாங்க.
வாங்க சீக்கிரம் சீக்கிரம்.
இப்பதான் அந்த வீட்டுக்கே மகாலட்சுமி வந்த மாதிரி இருக்கு. உள்ள போங்கம்மா.
பாட்டி.
அழாத, வந்துட்டேன்ல, வா.
தாத்தா மாமா.
அத்தை, இத பாருங்க, அழாதீங்க அத்தை, சொல்றேன்ல.
திரும்ப வீட்டுக்கு வருவேங்கிற நம்பிக்கையை மூணு நாளும் அவ்வளவு நரகமா இருந்துச்சு. ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு வருஷம் மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதிரி மூச்செல்லாம் அடைக்கிற மாதிரி இருந்துச்சு. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் நிம்மதியான மூச்சு விடுறேன். செய்யாத தப்புக்கு தண்டனை.
என்ன அத்தை? அத்தை இத பாருங்க, அழாதீங்க, சொன்னா கேளுங்க. வேண்டாம் அத்தை, அழாதீங்க.
யாருக்காக நான் எல்லாரையும் விட்டுட்டு போனேனோ அவனே எனக்கு எதிராக சாட்சி.
தெரியாத உங்களை பத்தி சொல்லுங்க.
நீ இல்லைன்னா என்ன ஆகியிருப்பேன்னு நினைச்சாலே எனக்கு பயமா இருக்கு பாக்கியா. என்ன ஆயிருப்பேன்? காலம் பூரா அந்த ஜெயிலே கடந்திருப்பேன். நடந்ததெல்லாம் யோசிச்சு யோசிச்சு மனசு வெறுத்து போய் நீ எனக்கு மருமகளா கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நான் புண்ணியம் செஞ்சிருக்கணும்.
அத்தை அழாதீங்க. இப்போ எவ்வளவு அழகா இருக்கீங்க பாருங்க. ஏன் கண்ணாமையே நடந்துரும். அது நல்லதா இருந்தா நம்ம அதை ஏத்துக்கலாம். அதே நேரம் அது கெட்டதா இருந்தா உடனே அதை மறந்துடணும். அதையே யோசிச்சுட்டு இருந்தா நம்ம நிம்மதியே போயிடும் அத்தை. இத பாருங்க, கடைசி மூணு நாள் நடந்ததெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு நான் போய் எடுத்துட்டு வரேன், நீங்க சாப்பிடுறீங்க, அவ்வளவுதான்.